வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களான vitamin A one, vitamin B six, vitamin B twelve, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் உடலில் இருக்கக்கூடிய நிக்கோட்டின் என்று சொல்லக்கூடிய நச்சு பொருளை வெளியேற்றுவதற்கு உதவுவதோடு புகைப்பிடிக்கக்கூடிய அந்த எண்ணத்தை நமக்கு விட்டு விடுவதற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா குடல் கோளாறு, நாள்பட்ட அல்சர் பிரச்சனைகள் நமக்கு க்யூர் ஆகிடும். ஸோ எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்கப்பெற்று என்னென்ன மருத்துவ நன்மைகளை வாழைப்பழம் நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு, ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக செயல்படுவதற்கு, ஆற்றலோடு இருக்கிறதுக்கெல்லாம் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழம் பல சத்துக்களை வந்து தனக்குள்ளே கொண்டு இருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்களில் அதிகம் நிறைந்திருக்கு. தினமும் காலையில் வாழைப்பழம் சாப்பிடும்போது நாள் முழுவதுமாகவே சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் நம்ம இருப்போம். மூளை எப்போதுமே விழிப்போடு இருக்க செய்யறதில் வாழைப்பழம் முக்கிய பங்கு வகிக்கும். தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள்லாம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகும்போது அவர்களினுடைய மூளையினுடைய செயல்திறன் அதிகப்படுத்தப்படும். சிறப்பாக அவங்க தேர்வுகளை எழுதுவதற்கு வாழைப்பழம் ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக வந்து வாழைப்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா எதையும் நம்ம எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவையெல்லாம் பெறலாம். ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். மூளை செயல்திறன் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ நம்ம சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்போம். எதையுமே ஈஸியாக வந்து தெரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருவோம். ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். மலச்சிக்கல் பிரச்சனை தீர்வதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் வந்து பயன்படுத்தப்பட்டு இருக்கு. தினமும் காலை மற்றும் மதிய வேளை உணவுகளை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து உணவு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை வந்து விரைவில் நீங்க ஆரம்பிக்கும். வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டால் மலம் இறுகி போவதையும் வாழைப்பழம் வந்து தடுக்கும். ஸோ பழங்காலத்துலேருந்தே நமக்கு ஏதாவது வயிறு சார்ந்த பிரச்சனைகள், செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள், மலச்சிக்கல்லாம் குறிப்பாக இருக்குன்னா வாழைப்பழம் வந்து சாப்பிட சொல்லுவாங்க. ஏன்னா வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து நம்மளுடைய உடலில் அந்த நமக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. குறிப்பாக வந்து குடல் சார்ந்த அந்த மலச்சிக்கல் பிரச்சனையை க்யூர் பண்ணி சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கலெல்லாம் நமக்கு க்யூர் பண்ணிடும். கழிவுகள் நம்மளுடைய குடலில் வந்து தங்காது. போதை இறங்கி போவதற்கு நம்ம வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இன்றைக்கி பலருக்கும் வந்து மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்குது. இதில் சிலர் அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதிக போதை தலைக்கேறி அவதிப்படுவாங்க.
போதையை வந்து தெளிவடைய செய்கிறதுக்கு ஒரு வாழைப்பழத்தை கொஞ்சம் கட்டி த கெட்டி தயிரோடு நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ இது கூட வந்து கொஞ்சமாக தேன் சேர்த்து ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அதை வந்து பார்த்தோம்னா மிக்ஸ் பண்ணி போதையை தலைக்கு ஏறி அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அதை அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா சீக்கிரத்தில் போதை அவங்களுக்கு தெளிய ஆரம்பிக்கும். அதாவது அந்த கெட்டி தயிர், வாழைப்பழம், தேன் இது எல்லாமே சேர்ந்து அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளுமே மீண்டும் நன்றாக இயங்க செய்யும். போதை, அந்த மயக்கம், அந்த இதெல்லாமே அவங்களுக்கு இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ போதை பழக்கம் வந்து ஒரு விதமான ஊக்குவிப்பே வந்து கிடையாது. அதனால் நம்ம வந்து மது அருந்தக்கூடிய, புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம், இந்த போதைக்கு அடிமையாகக்கூடிய பழக்கம் இருந்தோம் அப்படின்னா அதை விட்டு விடுவது நல்லது. ஒருவேளை நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த போதையை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும், அந்த போதையை வந்து இறக்கணும் அப்படின்னா வாழைப்பழத்தை இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அல்சர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை புண். இந்த அல்சர் வந்து பெரும்பாலும் காலை உணவுகளை யாரெல்லாம் சாப்பிடாம இருக்காங்களோ, அதாவது காலை உணவை வந்து தவிர்ப்பவர்களுக்கும் அதிக காரசாரமான உணவுகளை அடிக்கடி சாப்பிட்றவங்களுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை தான் அந்த அல்சர். தினமும் காலை உணவு சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து காலை உணவு சா அதுக்கப்புறம் கழிச்சுட்டு கொஞ்ச நேரம் காலை உணவு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த அல்சர் புண்கள் கூடிய விரைவில் வந்து குணமாயிடும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய செயல்பாடும் சீராக இருக்கும் வாழைப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது. அதனால் நமக்கு பசி நேரத்துக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும், நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ அல்சர்லாம் வராது. ஸோ குறிப்பாக அல்சர் வந்து உங்களுக்கு க்யூர் ஆகணும் அப்படின்னா காலை உணவுகளை மறக்காமல் சாப்பிடுங்க. காரசாரமான உணவுகளை சாப்பிட்றத கொஞ்ச நாளைக்கு நிறுத்துங்க. அல்சர் வந்து க்யூர் ஆகிறதுக்கப்புறம் க்யூர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து அளவோடு காரசார உணவுகளை வந்து சாப்பிடலாம். ஸோ அல்சர் க்யூர் ஆகிற வரைக்கும் காரசாரமான உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக வாழைப்பழங்களை சாப்பிட்டுட்டு காலை உணவுகளோ மதிய உணவுகளோ எடுத்துக்கிட்டிங்கன்னா விரைவில் உங்களுக்கு அல்சர் பிரச்சனை க்யூர் ஆகிடும். இதயம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் சத்து தான் நமக்கு இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவி செய்யுது. ஸோ இது வந்து நமக்கு இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்கும். இதனால் இதய நலத்திற்கு பொட்டாசியம் சத்து மிகவும் அவசியமாகிறது. பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை சீரான நிலையில் வைத்து இதயத்திற்கு சரியான அளவில் ரத்தம் சென்று வருவதற்கு வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து அதிகமாக உதவிகரமாக இருக்குது. இதனால் இதய நோய்கள் ஏற்படுவதை நம்மளால் தவிர்ப்பதற்கு உதவி உதவிகரமாக வாழைப்பழங்கள் இருக்கும். ஸோ ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றி மேற்கொண்டு கெட்ட கொழுப்புகள் படியாமல் பாதுகாத்துக்கும். இதனால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பதால் இதய துடிப்பு சீராக இருக்கும், ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகளாக இருக்காது. வயிற்றுப்போக்கு தீர்ந்து போவதற்கு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கெட்டுப்போன உணவுகளை வந்து சாப்பிட்றதாலும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு வந்து ஏற்படும். இந்த வயிற்றுப்போக்கால் உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உப்புகளினுடைய இழப்பு வந்து உண்டாகும். வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வந்து ஒரு கோப்பை தண்ணீரில் சிறிது உப்பு மற்றும் சர்க்கரை கலந்து அந்த நீரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கு நமக்கு க்யூர் ஆகிடும். வயிற்றுப்போக்கால் உடல் இழந்த சத்துக்களையும் நம்ம மீண்டும் பெறுவதற்கு இந்த முறை உதவிகரமாக இருக்கும். அதுக்கு நம்ம வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணீரில் வந்து உப்பும் சர்க்கரையும் கலந்து குடித்தோம் அப்படின்னா அந்த உடல் இழந்த சத்துக்களையும் நம்ம மீட்டுக்கலாம், வயிற்றுப்போக்கையும் க்யூர் பண்ணிக்கலாம். கண்கள் நலம் பெறுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். முகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வந்து செய்ய முடியாது. ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, ஒரு பொருளை வந்து பார்ப்பதற்கு, ஏன் படிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போ நம்ம ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறதாலையும், குறிப்பாக வந்து நமக்கு இந்த மாதிரி ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறதாலையும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது. வயசான காரணம், மரபு சார்ந்த பிரச்சனையாலும் கண்கள் சார்ந்த குறைபாடுகளுக்கு நம்ம காரணமாயிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு வாழைப்பழத்தில் வந்து இருக்கக்கூடிய விட்டமின் ஏ சத்தை பெறும்போது நீங்கள் கண் பார்வையை கூர்மையாக்கிக்கலாம். ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது கண்களில் வந்து உங்களுக்கு கண்புரை ஏற்படுவது தடுக்கும். மேலும் விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றினுடைய நலத்தை வந்து உங்களுக்கு மேம்படுத்தும். ஸோ அதனால் நீங்கள் நலமோடு வந்து இருக்கலாம். கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு வராமல் தடுக்கப்படும். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் சரியாகுவதற்கு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களினுடைய கடினமான முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கு சமய சில சமயங்களில் வந்து மீண்டும் புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபீல், அந்த எண்ணம் வந்து ஏற்படும். அந்த மாதிரி சமயங்களில் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம புகைப்பிடிக்கக்கூடிய தோன்றக்கூடிய அந்த உணர்வை வந்து கட்டுப்படுத்தலாம். மேலும் இத்தனை காலம் நம்ம வந்து புகைப்பிடிக்கிறதுல நம்மளுடைய உடலில் தங்கியிருக்கக்கூடிய நிக்கோட்டின் நச்சு பொருளை வந்து வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து, மெக்னீசியம் சத்தை நீக்கிடும். ஸோ வாழைப்பழங்களை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த நச்சு பொருட்களை நீக்கிக்கலாம். மீண்டும் வந்து புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணமே நமக்கு வந்து வராது. மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். உடல் நலம் எந்த அளவுக்கு முக்கியமோ அது போலவே அனைவருக்குமே மனநலம் நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். சிலருக்கு அப்பப்போ அதீத கோபம் மற்றும் வெறுப்பு போன்ற தீவிர உணர்ச்சிகள்லாம் ஏற்படும். மேலும் மனதில் வந்து ஒரு விதமான பதட்டமான நிலையும் இருக்கும். ஸோ இப்படிப்பட்டவங்களாம் வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய மனநிலையில சிறந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத மருத்துவர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. அப்போ நமக்கு இருக்கக்கூடிய அந்த இதய படபடப்பு, ஸ்ட்ரெஸ், டென்ஷன், அந்த மன அழுத்தம் எல்லாமே நீங்கி போயிடும். செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்களை வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து சுரக்க வைக்கும். ஸோ அதனால் நமக்கு இயல்பாகவே என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தமெல்லாம் நீக்கப்படும். கவலை, தொந்தரவுகள் நமக்கு இருக்காது. ஒர்க்கு ப்ரெஷர், அதனால் ஏற்படக்கூடிய அந்த படபடப்பு தன்மை எதுவுமே இருக்காது. நம்ம நலமோடு இருக்கலாம். எனவே நீங்கள் வாழைப்பழத்தில் நிறைய வகைகள் இருக்குது. முந்தன் வாழைப்பழம், பேயன் வாழைப்பழம், பூவன் வாழைப்பழம், அப்புறம் வந்து நம்ம செவ்வாழைப்பழம், ஸோ மலை வாழைப்பழம் அப்படின்னு நிறைய இருக்குது. ஸோ வாழைப்பழத்தில் வந்து எந்த வகையாக இருந்தாலும் தினமும் ஒரு வாழைப்பழம் வந்து எடுத்துக்கோங்க. நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்கள்.